வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மலச்சிக்கலுக்குரிய அக்குபஞ்சர் புள்ளி பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் மலச்சிக்கலுக்கான ஒரு டீட்டெயில் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆனால் அந்த ஒரு வீடியோவில் எப்படி இருக்கும் அந்த ஒரு கண்டென்ட் ஃபுல்லாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மலச்சிக்கலில் நிறைய வகை இருக்குது. அதாவது ஒரு மோஷன் வந்து அவங்களுக்கு ஜென்ரேட் ஆகவே இல்லை, எனக்கு போகணுன்ற ஃபீலே இல்லைன்றது, அதே மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது, இல்லை எனக்கு வந்து ரொம்ப இறுகி வருது மலம் அப்படிங்கிறது, இல்லை பிளட்டு வருது, ரொம்ப கஷ்டப்பட்டாதான் என்னால் போக முடியுதுங்கிறது. அண்ட் இதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பின்னணி பார்க்கும்போது ஹார்மோன் இஷ்யூஸ் இருக்குது அண்ட் ஸ்ட்ரெஸ் இஷ்யூஸ் இருக்குது, நிறைய ஃபுட் சாப்பிட்டு டைஜஸ்ட் ஆகாத ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த வீடியோ பார்த்த நிறைய பேர், மேம் எங்களுக்கு எல்லாம் புரியுது, ஆனால் எக்ஸாக்டாக எங்களுக்கு ஒரு புள்ளிகளாக தொகுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் அக்குபஞ்சர் புள்ளிகள் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கொடுக்கவே கொடுக்காது. ஸோ நீங்கள் இப்போது நான் சொல்ல போகிற அந்த புள்ளிகள் மட்டும் நீங்கள் டெய்லி எல்லா புள்ளிகளுமே, நான் வந்து இந்த வகை எனக்கு இந்த வகையான மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு பற்றி யோசிக்காமல் நான் சொல்கிற எல்லா புள்ளிகளையுமே தினமுமே ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்து வந்தீங்கன்னா லைட்டாக ஒரு மூச்சு மட்டும் இழுத்துட்டு ஒரு பத்து தடவை இந்த மாதிரி அமுக்கி விடலாம். காலையில் எந்திரிச்ச உடனேவே பெட்ல இருந்தே செய்யலாம். அப்படின்னா அன்னைக்கு காலை கடன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நைட் படுக்கும்போது ஒருக்க செஞ்சுட்டு படுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு தடவை மட்டுமே ப்ரெஸ் பண்ணால் போதும். ஸோ அந்த வகையில் நான் இன்னைக்கு ஒரு ஆறு புள்ளிகள் சொல்ல போகிறேன். நான் சொல்ல போகிற புள்ளிகளில் டைரெக்டாக இது வந்து constipation மலச்சிக்கலுக்கான புள்ளி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனால் ஆறையும் பண்ணும்போது நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் ரூட் காஸ் சரியாகி அதன் மூலமாக மலச்சிக்கல்லேருந்து உங்களுக்கு தீர்வு பெற முடியும். இதில் நான் சொல்கிற புள்ளிகளில் சில ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வர்ற விஷயங்களுக்கு ஒரு புள்ளி இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ்க்காக வர்றது ஒரு புள்ளி இருக்கும், ஸ்மால் இன்டெஸ்டைனில் நல்லபடியாக ஃபேட்லாம் வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாமல் இருக்குது அப்படின்றனா அந்த ரிலேட்டடான ஒரு புள்ளி இருக்கும். அண்ட் நம்மளோட குடலோட மொட்டிலிட்டி, அதாவது நம்மளோட அந்த குடல் பவுல் மூமெண்ட்டை அதிகப்படுத்துகிற ஒரு புள்ளி இருக்கும். அவ சில நேரம் மலச்சிக்கல் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபோர்ஸ் கொடுக்குற ஒரு புள்ளி இருக்கும். ஸோ இந்த வகையில் ஆறு புள்ளிகள் இருக்குது. டெய்லி இரவும் காலையில் எந்திரிச்சவனும் செய்ய வேண்டிய அக்குபஞ்சர் புள்ளிகள்.
ஸோ அதில் முதல் புள்ளி எல்ஐ ஒன், இது வந்து பெருங்குடலுக்கான ஒரு புள்ளி, முதல் புள்ளி ஏர் புள்ளின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது வந்து இந்த ஆள்காட்டி விரலில், ஆள்காட்டி விரல் பெருவிரல் பக்கமாக இருக்கிற இல்லையா அந்த நெகக்கண்ணில், இந்த நெகக்கண் பக்கமாக இந்த கீழே இந்த நெகத்தை ஒட்டி கீழே இருக்கிற புள்ளி தான் எல்ஐ ஒன். ஸோ அதை ஒரு ப்ரெஷர் கொடுங்க. உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்ததுன்னா ரொம்ப பெயின் இருக்கும். எது இல்லை இப்படி ஏதாவது ஒரு டிப் வச்சு கூட நீங்கள் ஒரு டென் டைம்ஸ் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணலாம். லைட்டாக மூச்சை இழுத்துக்கிட்டே பண்ணுங்க. அடுத்த புள்ளி இந்த சுண்டு விரலில் எஸ்ஐ ஒன்னுன்னு சொல்லுவோம். அது வந்து சுண்டு விரலில் இந்த வெளிப்பக்கமாக இருக்கிற ஒரு புள்ளி, இந்த நெகைக்கண்ணில் இங்கே இங்கிட்டு வந்து உள்பக்கம் வந்து ஹெச் நைன் அப்படின்னு ஒரு புள்ளி இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் சேர்த்தே வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணலாம். ஏன்னா ஹெச் நைன் வந்து ஒரு ஆன்சைட்டி, ஒரு படபடப்பு, எப்பயுமே அந்த மாதிரி ஒரு படபடப்போடு இருக்கீங்கன்னாலும் மலச்சிக்கல் வரும். அந்த ஒரு ரீசனுக்காகவும் இந்த ஸ்மால் இன்டெஸ்டைன் புள்ளி வந்து நல்ல டைஜஷன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் உரிய புள்ளி. ஸோ இந்த ரெண்டு இந்த நகைக்கண்ணுக்கு கீழே ஜஸ்ட் இப்படி வந்து ப்ரெஷர் கொடுங்க. இங்கே இருக்கிறது ஸ்மால் இன்டெஸ்டைனோட ஒரு எஸ்ஐ ஒன்கிற புள்ளியும் நம்மளோட ஹார்ட்டோட ஹெச் நைன் அப்படிங்கிற ஒரு புள்ளியும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் நல்லா ப்ரெஷர் கொடுங்க. அடுத்து பெருங்குடலுக்கு நான் சொன்னேன்ல, பெருங்குடலுக்கு சக்தி கொடுக்கறதும் பெருங்குடலோட ஹீட்டை குறைக்கிறதுக்கும் இந்த இந்த ஒரு பிரச்சனைக்கு நம்ம பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அந்த வகையில் எல்ஐ ஃபோர் அப்படிங்கிற ஒரு புள்ளி. ஸோ இப்போ இந்த ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் இப்படி சேர்த்து வச்சிங்கன்னா இங்கே எனக்குள்ள பொம்முன்னு இருக்கும். இப்படி கையை கூட இப்படி விரிச்சா இப்படி கரெக்டாக நடுவில் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே இந்த புள்ளியில் பெயின் இருக்கும். இந்த மாதிரி மலச்சிக்கல் ரொம்ப இருந்தால் தலைவலி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த புள்ளியோட இன்னொரு முக்கியமான யூஸ் வந்து அந்த தலைவலியும் குறையும். எங்கெங்கெல்லாம் வாயு வலிகள் நிறையா இருக்குது அப்படின்னா அந்த வலிகளையும் இந்த புள்ளி வந்து குறைக்கும். ஸோ எல்ஐ ஃபோர் இந்த புள்ளி. அடுத்து இப்படி க கையை மடக்குனீங்கன்னா இந்த க்ரீஸில் இந்த பெருவிரல் பக்கம், பெருவிரலோட வெளிப்பக்கம் இந்த க்ரீஸ் முடிகிற இடத்துல இருக்கிற புள்ளி வந்து எல்ஐ லெவன். ஸோ இதுவும் மலச்சிக்கல் இருக்குன்னா அந்த நம்மளோட குடலோட மொட்டிலிட்டியை அதிகரிக்கிற ஒரு புள்ளி, குடலோட ஹீட்டை வந்து குறைக்கிற ஒரு புள்ளி, அது வந்து எல்ஐ லெவன். அதுக்கடுத்து கே டென் அப்படிங்கிற ஒரு புள்ளி காலில் இருக்குது. ஸோ அந்த புள்ளியோட லொக்கேஷன் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த புள்ளி எதுக்கு அப்படின்னா முக்கியமாக வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது நம்ம உடம்புல அப்படின்னா நம்மளோட கிட்னியும் வந்து ஒரு நீர்த்தன்மையை கொடுக்கணும். ஸோ அந்த நீர்த்தன்மை இல்லாமல் ஆகும்போது சிலருக்கு மலம் வந்து ரொம்ப ட்ரை ஆகும். அதனால அவங்களுக்கு ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ஒரு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக இதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் புள்ளியாக வந்து கே டென்னையும் நம்ம சேர்த்து கொடுக்கும்போது அந்த நீர்த்தன்மை உடம்புல இருந்து வத்தாமல் இருந்து நல்லபடியாக மலச்சிக்கல் வந்து இல்லாமல் ஸ்மூத்தாக மலம் வெளியேறதுக்கு அது உதவி பண்ணும். ஸோ இந்த ஒரு ஆறு புள்ளியுமே நீங்கள் இரவு படுக்கும் போதும் காலையில் எழுந்தவும் செஞ்சுட்டே வாங்க. நல்லாவே ஒரு ரெண்டு மூணு நாளையே உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை மாற ஆரம்பிக்கும். அதோட இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஸோ ரெகுலராகவே உங்கள் உங்களோட லைஃப்பில் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் அதிகமாக சாப்பிட்டோம் எனக்கு பிரச்சனை வருது அந்த மாதிரி கூட வராமல் இருக்கும். உங்களோட குடல், உங்களோட டைஜஷன் பவரும் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நிறைய பேர் மலச்சிக்கலுக்கு போடுற டேப்லெட்ஸ் பார்த்தோன்னா அது வந்து ஒரு லாக்ஸேட்டிவ் தான். சிலர் விளக்கெண்ணெய் குடிப்பாங்க. ஸோ அது எல்லாமே என்ன அப்படின்னா நம்மளுக்கு போகிறதுக்குரிய ஃபீலை வந்து உண்டு பண்ணி தான் போக வைக்குமே தவிர அதை ரெகுலராக நம்மளால் எடுக்க முடியாது, எடுக்கவும் கூடாது. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம அடிமை ஆயிடுவோம். இதை எடுத்தால் தான் எனக்கு வரும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். ஆனால் இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் ரெகுலராகவே அதோட ரூட் காசை சரி பண்ணுறது மூலமாக உங்களோட ஜீரண பிரச்சனையும் சரியாக ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய பேர் மலச்சிக்கல்னால தான் அவதிப்படுறாங்க. அண்ட் அந்த மலச்சிக்கல் தான் நம்மளோட அத்தனை வியாதிக்கும் இன்னைக்கு காரணமாக இருக்குது. அதனால தான் இந்த அக்குபஞ்சர் புள்ளிகளையே நான் அந்த வீடியோவிலேருந்து தனியாக எடுத்து திருப்பி நான் உங்களுக்கு வரையறுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னா இது ஒரு பக்க விளைவு இல்லாத ஒரு மருந்து. அண்ட் இது ஒரு ஃபஸ்ட் எய்டுன்னு கூட வச்சுக்கலாம் அக்குபஞ்சர் பொறுத்த வரைக்கும். ஸோ இதை ரெகுலராக நீங்கள் செய்யுங்க, எல்லாருக்குமே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நீங்கள் தான் எடுக்கணும், நான் தான் அமுக்கணுன்ற விஷயமே கிடையாது. எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா நான் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக மென்மேலும் வீடியோஸ் பண்ணுவேன். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.